Students, welcome back to Learning Journey. நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்தோம், டூ யூஸ் பண்ணி, டஸ் யூஸ் பண்ணி. பாஸ்ட் டென்ஸ் பார்த்தோம், did use பண்ணினோம். ஃப்யூச்சர் டென்ஸ் will use பண்ணி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது present continuous tense. Present continuous tense அப்படின்னா இந்த க்ஷணம் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது தான். அதாவது நமக்கு முன்னால் இருக்கிறவங்க கிட்ட, இருக்கிற ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்குறோம், நீ கிரிக்கெட் விளையாடிட்டுருக்கியா? இப்போ நீ கிரிக்கெட் விளையாடிட்டுருக்கியா? அதாவது ஒருத்தர் நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு பார்த்து கேட்குறோம் இந்த மாதிரி, are you playing cricket now? இப்போ கிரிக்கெட் விளையாடிட்டுருக்கியா? இப்போ அப்படிங்கிறது நவ். யாரோ சொல்லியிருப்பாங்க, அவன் இப்போ திருப்பூர் போயிட்டுருக்கான். இல்லையே, அப்படியா? நான் அவனோட சவுண்ட் இங்கே பக்கத்து கிரவுண்டில் தானே கத்தி கத்திட்டு இருக்கான் பாரு, டேய் கேட்ச் பிடி அப்படி இப்படின்லாம் கத்திட்டு இருக்கான், அவனோட குரல் தான், அவன் தான். நான் கேட்குறேன், அவன் ஃபோன் பண்ணி, டேய் நீ இப்போ கிரிக்கெட் விளையாட்டுருக்கியாடா? Are you playing cricket now? அப்படின்னு அவன் சொல்கிறான், I am playing, yeah, yes, I am playing cricket now. நான் இப்போ கிரிக்கெட் விளையாடிட்டுருக்கேன். டே டே ஏன்டா அதுக்குள்ளேயே அவன் ஊருக்கு போயிட்டுருக்கான்ல போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு முன்னாடி இருக்கிற நிறைய பேர், ஒரு அஞ்சாறு பேர், இதே தான், ஒரு அஞ்சாறு பேர் அவங்க வந்துட்டு ஊருக்கு இப்போ போயிட்டுருக்காங்க, திருப்பூர் போயிட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க. டேய் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே விளையாடிட்டு இருக்காங்கல்ல, விளையாடிட்டு இருப்பாங்களே, அவங்க வந்து இன்றைக்கி இப்போ திருப்பூர் போயிட்டுருக்காங்க அந்த அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸும். இல்லையே இல்லையே பாரு, அவங்களும் ஏ அப்படின்லாம் கும்பலாக சவுண்டெல்லாம் கேட்குதே, இரு இரு நான் கேட்குறேன். அவங்க 5 பேரோட ஃபோன் கால், அவங்க எல்லாருமே இதில் வருவாங்க, கான்ஃபரன்ஸில் வருவாங்க. அட் அ டைமில் 5 பேரும், டேய் நீங்களாம் இப்போ கிரிக்கெட் விளையாண்டுருக்கீங்க இல்லையா, கிரிக்கெட் விளையாண்டுருக்கீங்களா? ஊருக்கு போகலையே, இவங்க ஊருக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா இவங்களாம் ஊருக்கு போயிட்டுருக்காங்க நீங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கிரிக்கெட் தானே விளையாண்டுருக்கீங்க, கிரிக்கெட் விளையாண்டுருக்கீங்களா, கிரிக்கெட் விளையாண்டுருக்கீங்களா? Are you playing cricket now? இப்போ நீங்களாம் கிரிக்கெட் தானே விளையாண்டுருக்கீங்க, இப்போ நீங்கள் கிரிக்கெட் விளையாண்டுருக்கீங்களா? Are you playing cricket now? சரிங்களா? Are you playing cricket now? இப்போ நீங்கள் கிரிக்கெட் விளையாடிட்டுருக்கீங்களா?
அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் ஒரு 10 பேர் இருக்காங்க. பார் பார், அவங்கெல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டுருக்காங்க. அது அங்கே ஒரு 10 பேர் இங்கிருந்து ரொம்ப தூரத்தில் தெரியுது பாரு, அங்கே 5-6 பேர். அவங்க வந்து இப்போ வந்துட்டு கிளம்பிட்டுருக்காங்க ஊருக்கு. இல்லையே, அது வேறு யாரோ தான். அவங்களாம் கிரிக்கெட்டு விளையாடிட்டு தான் இருக்காங்க, அப்படி தானே? இரு இரு, ஏன் நிஜமாவே அவங்க அங்கே 5-6 பேர் எப்போவுமே விளையாடுவாங்களே கும்பலாக, அவங்க கிரிக்கெட் விளையாடிட்டு தானே இருக்காங்க. ஆர் தே, தேனா அவர்கள், THEY, are they playing cricket now? ஊருக்கு போகிற மாதிரி தெரியல, அது வேறு யாரோவாக தான் இருக்கும். இது நம்ம பசங்க, நமக்கு தெரிஞ்ச பசங்க 5-6 பேர் கிரிக்கெட் தானே விளையாடிட்டு இருக்காங்க. Are they playing cricket now? ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்கெல்லாம் கிரிக்கெட் தான் விளையாடிட்டு இருக்காங்க. Yes, they are playing. Are தேன்னு question, they ஆர்னு answer. Yes yes yes, they are playing cricket now. அதோ அந்த பையன் இப்போ கிரிக்கெட் விளையாண்டுருக்கானே, எப்போவுமே வருவான் இல்லையா ஒரு பையன், ட்ராக் சூட் போட்டு வருவானே, அந்த பையன் கிரிக்கெட் இப்போ விளையாடிட்டு இருக்கானா? Is he playing cricket now? Yes, he is playing cricket now. ஆமாம், எப்போ ஒரு பொண்ணு ட்ராக் சூட் போட்டு ஒரு பொண்ணு வருவாளே, அவள் இப்போ கிரிக்கெட் விளையாடுறாளா, விளையாடிட்டு இருக்காளா? Is she playing, SHE she, is she playing cricket now? Yes, she is playing cricket now. அவங்க கூட ஒரு சின்ன குட்டி டாக் வருமே ட்ராக் சூட் போட்டு, அது இப்போ விளையாடிட்டுருக்கா? லொல் லொல் சவுண்டு கேட்குது பாரு, அதுவும் இப்போ விளையாடிட்டுருக்கா? Is it playing cricket now? Yes, it is playing cricket now. இப்போ நம்ம பாசிட்டிவாக சொல்லிகிட்ருக்கோம் இல்லையா? இப்போ என்ன நடந்துகிட்ருக்குங்கிறத பற்றி நம்ம கேட்டுட்ருக்கோம். எஸ், ஆமாம் விளையாண்டுருக்காங்க அப்படின்னு, இல்லை விளையாடிட்டுருக்கல அப்படிங்கிறது நம்ம இந்த முடித்த பிறகு இன்னொரு சில பல கிளாஸஸ்க்கு அப்புறம் நெகட்டிவ் வரப்போ பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே இது பலனடைங்க. பார்த்தீங்க அப்படின்னா லைக் போடுங்க. Thank you.